எப்போவும் உயர்வை பற்றியே சிந்திக்கணும் உயர்வு கிடைக்கலன்னா கூட அப்படி சிந்திக்கிறது நிறுத்தப்படாது தென்கட்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் இன்று ஒரு தகவல் கதைகளை கேட்கலாம் இந்த அக்ரிகல்ச்சரல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒரு பாடம் விவசாய புள்ளியியல் அது ரொம்ப போர் அடிக்கும் நாங்கள் யாரும் போக மாட்டோம் அந்த வகுப்புக்கு ஏன்னா அது புரிஞ்சுக்கிறதே கஷ்டமா இருக்கும் அதுக்காக அந்த ஆசிரியர் என்ன பண்ணார்ன்னா அவர் தொழில்நுட்பத்தை கையாண்டார் அதாவது அந்த பாடத்தை நடத்திவிட்டு கடைசியில் ஒரு ஜோக்கு சொல்கிறது அந்த ஜோக் வந்து அந்த வயசில் நமக்கு என்ன பிடிக்குமோ அதாவது இந்த வயசில் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது அப்படிப்பட்ட ஜோக்காக சொல்லி எங்களை வந்து உடனே அந்த வகுப்புக்கு எல்லோரையும் வரும்படியாக பண்ணிட்டார் அப்போ அந்த விவசாய புள்ளியியல் துறை பேராசிரியர் அதனுடைய பாதிப்பு தான் எனக்கு எது சொன்னாலும் கடைசியில் எதையாவது ஒரு வேடிக்கையாக ஒன்று சொல்கிறதுங்கிறது அந்த ஆசிரியருடைய பாதிப்பு அவர் என்ன பண்ணுவார் ரொம்ப கடுமையான விஷயங்களை சொல்லிவிட்டு பாடம் முடிகிறப்போ ஒரு ஜோக்கு சொல்வார் அப்போ ஏதாவது பத்திரிகைகளில் வெளிநாட்டு பத்திரிகைகளில் படிச்சுட்டு வந்து சொல்லுவார் அவர் அப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இப்போது இன்னமும் ஞாபகம் இருக்கும் எனக்கு அது என்ன ஒரு அவர் சொன்ன அந்த ஜோக்குகளில் ஒன்று என்னென்னா ஒரு ஒரு பெரிய குண்டான ஆள் ரொம்ப எடை அதிகம் நம்ம அவன் வந்து இந்த எடையை குறைக்கிறது எப்படின்னு முயற்சி பண்ணா முதல்ல எவ்வளவு எடை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எடை போடுற மிஷினில் ஏறி நின்று காசை போட்டானா டிக்கெட் வந்து விழுந்தது அதில் எழுதியிருக்கான் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு சமயத்தில் ஒருவர் மட்டுமே ஏறி நிற்கவும் அப்படின்னு தான் இவன் புரிஞ்சுக்கிட்டான் என்னாச்சுன்னா சரி நமக்கு நிலமை சரியில்லை இதை எப்படி இடையை குறைக்கணும் இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அந்த நேரம் அமெரிக்கா போக வேண்டிய வாய்ப்பு கிடைச்சிது அமெரிக்கா போய் எங்கே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல போர்டு போட்டிருந்து தான் உங்கள் எடை குறைய வேண்டுமா இங்கே வாருங்கள் அப்படின்னு விளம்பரம் உடனே இவன் ஆவலாக அங்கே போனான் போனால் அங்கே ஒரு இடத்துல அந்த மேனே அந்த மேனேஜர் மாதிரி ஒரு ரிசப்ஷனில் ஒரு பொண்ணு உட்காந்துருந்தது என்ன என்ன ஏன்னா நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன் எனக்கு இடம் குறையணும் அப்படின்னா உனக்கு ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டு வேணுமா ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் வேணுமா ஆர்டினரி டீலக்ஷன் ரெண்டு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறோம் இடையை குறைக்கிறதுக்கு உனக்கு எது வேணும்னு அந்த அந்தம்மா இவன் பார்த்தா எதுக்கு அனாவசியமாக செலவு ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டே போகிறோம் அப்படின்றதான் அப்படின்னா இந்த பக்கம் போகும் அந்த ரூமுக்கு அப்படின்னு சொல்லி கதவை திறந்து விட்டுதான் இவன் ஆவலாக விட்டுற போயிட்டான் அந்த இடையை குறைக்க வேண்டிய போனால் அங்கே மேஜ நாற்காலி எல்லாம் செதறி கிடக்கு அங்கேயும் இங்கேயும் ஒரு இல்லை ஒரு பெரிய ஹால் அதில் அந்த மூலையில் வந்து ஒரு பொண்ணு பொண்ணு நின்றுட்டுருக்கு ஒரு பதினாறு வயசு பொண்ணு அரை அரைக்குற ஆடையோட இவனுக்கு என்ன ஆசைன்னா அந்த பொண்ணை போய் தொடணும்னு ஒரு ஆசை அதனால் இப்படி சுற்றி சுற்றி ஓடுறான் அந்த மேஜ நாற்காலியை சுற்றி அந்த பொண்ணு இவன் கையில் அகப்படாமல் அதுவும் தப்பிச்சு ஓடி ஓடி வந்துகிட்டு இருக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் துரத்தரோ அதுவும் சுற்றிக்கிட்டே இருக்குது பதினஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மேனேஜர் அந்த பொண்ணு வந்து ட்ரீட்மெண்ட்டே இவ்வளவு தான் ஒரு பத்து நாள் இப்படி வந்து என்ன சரியாக போடும் இடா குறைஞ்சிரும் அப்படின்ட்டு இவன் வந்தவன் என்ன பண்ணால் சரி ஆர்டினரியாக இப்படி இருந்தால் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணான் சேடன்னு என்ன பண்ணால் நம்ம வந்ததும் வந்துவிட்டோம் இதுக்காக தடவை அமெரிக்காவுக்கு நம்ம வர போகிறதில்ல எப்படியும் அதையும் பார்த்துட்டு போடுவோன்ட்டு மறுபடியும் அந்த மேனேஜர் அம்மாட்டை போய் நின்னா என்ன சார் மறுபடியும் என்னன்னு கேட்டுருக்கேன் அந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துகிட்டு போடலாம்னு பார்க்குறேன் அப்படின்னா அது வந்து நீங்கள் இது ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டுக்கு பத்து டாலர் கட்டினீங்க ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஐம்பது டாலர் கட்டணுமே அப்படின் அது பரவாயில்ல நான் கட்டிட்றேன்னு சொல்லி கட்டிவிட்டோம் கட்டிவிட்டு அப்படின்னா இந்த ரூமுக்கு போ அப்படின்னா ரொம்ப ஆவலாக போய் கதவை திறந்தான் அதுவும் ஒரு பெரிய கால் இதே மாதிரி மேஜர் நாற்காலியெலாம் செதறி கிடக்கு அந்த மூலையில் தேடலாம் யார் நிற்கிறான்னு பார்த்தா ஒரு தொண்ணூறு வயசு கிழவி அவன் இவனை துரத்தரா இவன் தப்பிச்சா போறோம் ஓடி வரான் வந்து வெளியில வந்து வேறு ஓடி வந்து போறது இது ஒரு நாலு நாள்ல சரியா போடுங்க அவங்களுக்கு அப்படின்ட்டு வந்துட்டான் இத ஆசிரியர் கோயமுத்தூர் விவசாய கல்லூரியில் ஒரு பாடத்தை கடுமையான பாடத்தை நடத்திட்டு அக்ரிகல்ச்சுரல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸுங்கிற பாடத்தை நடத்திட்டு கடைசியில் சொன்ன ஜோக் அது எங்களுக்கு அதாவது வகுப்புக்கு தவறாமல் போகணுங்கிறதுக்காக அவர் சொன்னது அது இப்போ அதனுடைய விளைவு என்னென்னா இப்போ எனக்கு நாற்பத்தஞ்சி வருஷம் ஐம்பது வருஷம் கழித்து அந்த ஜோக்கு ஞாபகம் இருக்குது பாடம் மறந்து போச்சு இப்படி தான் வந்து கடுமையான விஷயங்களை வந்து நம்மளை வந்து க பண்ணி சொல்லி கொடுக்குறது வழக்கம் அதே போல் எனக்கு அந்த பொறியியல் துறைக்கும் வர வேண்டிய வாய்ப்பு கிடைச்சிது நம்ம படித்து முடித்ததுமே சில பேர் எங்கள் பெற்றோர்கள் எல்லோரும் ஆலோசனை பண்ணாங்க பொறியியலுக்கு அனுப்பலாம் இன்ஜினியர் ஆகலாம் பையனை அப்படின்னு அப்புறம் எல்லாம் இப்போ சில பேர் சொன்னாங்க அதுக்கெல்லாம் நம்ம பையன் சரியாக வரமாட்டோன்னா அதுக்கெல்லாம் கொஞ்சம் புத்திசாலித்தனம் வேணும் அப்படி அப்படின்னு சொல்லி அதுதான் பண்ணி விட்டாங்க அப்போது சொல்கிறது உண்டு ஒரு பையனுக்கு வந்து சின்ன வயசுலேயே அவனை வந்து எந்த துறையில் சேர்க்கறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் ஒரு அம்மாவுக்கு தன்னுடைய பையனை எதில் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கணும்னு ஆசை எந்த துறையில் சேர்க்கறது சிவில் இன்ஜினியர் ஆக்கலாமா மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆக்கலாமா அதை வந்து அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் ஆக்கலாமா அப்படின்னு ஒரு அம்மாவுக்கு ஆசை அப்பா எல்லா துறையும் இருக்கீங்கன்னு அர்த்தம் இந்த இந்த பையனை எந்த துறையில் சேர்க்கறது அம்மாவுக்கு முடிவு பண்ண முடியல அப்பாவாலையும் ஒன்றும் சொல்ல முடியல உடனே ஒரு என்ன பண்ணார் பையனை அழைச்சிட்டு ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட போனார் ஒரு உளவியல் டாக்டர் போய் சைக்கியாட்ரிஸ்ட் இது மாதிரி என்னம்மா விஷயம்னு கேட்டிருக்கார் அந்த டாக்டர் ஒன்று ஒன்றும் இல்லை சார் எங்கள் என் பையனை வந்து மேற்கொண்டு படிப்புக்கு சேர்க்கணும் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கணும் சிவில் இன்ஜினியர் தேவலாமா மெக்கானிக்கல் இன்ஜினியராக எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக எது இவனுடைய சுபாவத்துக்கு தகுந்தாவில் நீங்கள் வந்து ஒரு துறையை சொன்னீங்கன்னா அது ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு அதுதான் உங்களை மன மன ரீதியாக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லுங்கன்னு அழைச்சிட்டு வந்துரு இது ஒன்றும் இல்லைம்மா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த டாக்டர் உடனே அந்த பையனை கூப்பிட்டு என்னப்பா நல்லாயிருக்கு அப்படின்னு தட்டி கொடுத்தார் சின்ன பையன் பொடியை இவனுடைய சுபாவம் என்னங்கிறத நான் ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்லிடுறேன் அதுக்காக தந்தாலும் இப்போ இருந்தே சொல்லிக் கொடுத்து நீங்கள் பழ கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸை கூப்பிட்டார் நர்ஸ் நர்ஸுன்னு தான் இந்த அம்மா வந்தது இந்த பார் இது மாதிரி ஒரு மேஜையில் ஒரு சுத்தியல் கொண்டு வந்து போய் ஒரு குரடு கொண்டு வந்து போய் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை கொண்டு வந்து வை இந்த பையனை அப்படி கொண்டு வந்து விடுவோம் இவன் சுத்தியலை போய் தொட்டான்னு எடுத்தான்னா ஆசையாக ஏதாவது ஒன்று எடுப்பான் சுத்தியல் எடுத்தான்னா சிவில் இன்ஜினியருக்கு படிக்க வச்சிருவான் புறடு எடுத்தான்டா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வச்சிருவான் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்தான்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் படிக்க வச்சுருவோம் இது அவனுடைய சுபாவத்தை கண்டுபிடிக்கிறது சுலபமான வழி அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டார் ரொம்ப ஈஸியாக அந்த நர்ஸு கொண்டு வந்து ஒரு புரடு ஒரு சுத்தியல் குரடு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சுட்டு அப்படி ஒதுங்கி நின்றுது பையனை கொண்டு வந்து விட்டாங்க பையன் என்ன பண்ணா நேராக போய் அந்த நர்ஸை கட்டி பிடிச்சிக்கிட்டான் உடனே அந்த டாக்டர் சொன்னாரா இவனை வந்து டாக்டருக்கு படிக்க வச்சுருவா அதுதான் அவனுக்கு அவன் சுபாவத்துக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவான் அப்படி ஒருத்தருடைய சின்ன வயசுலயே நம்ம எந்த துறைக்கு கொண்டு போகலாம் என்ன ஏதுங்கிறது இளம் இளம் இளையும் பயிர் மொழியில் தெரியும்பாகல்ல சின்ன வயசுலேயே தெரிஞ்சிடும் அது பெரிய பெரிய இதெல்லாம் ஒரு பெரிய எழுத்தாளர் மேல்நாட்டில் பிற்காலத்தில் வந்து பெரிய எழுத்தாளர் ஆனாராம் அவருக்கு சின்ன வயசில் படிக்கும் பொழுது ஒரு பா கட்டுரை எழுத சொல்லியிருக்கிறார் வாத்தியார் என்ன கட்டுரைன்னா விபத்து அப்படின்னு தலைப்பு விபத்துன்னு சொல்லி ஒரு கட்டுரை அல்லது கதை எழுதுங்கன்னு சொல்லியிருக்கார் இந்த சின்ன பையனாக இருக்கும்போது எழுதுனானான் அவன் பிற்காலத்தில் பெரிய நாவலிஸ்ட் பெரிய எழுத்தாளர் ஆனான் சின்ன வயசுலேயே அவன் விபத்துங்கிற தலைப்புக்கு என்ன எழுதுனா ஒவ்வொரு வரியிலையும் ஒவ்வொரு திருப்பம் அதாவது ஒரு பத்தாவது மாடியில் ஒருத்தன் வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு எழுதுகிறான் பத்தாவது மாடியில் வெளிப்பக்கமாக நின்றுக்கிட்டு ஒருத்தன் வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தான் துரதிர்ஷ்டவசமாக அந்த வெள்ளை அடித்தவன் கால் தவறி கீழே விழுந்தான் விழுகிறான் விழுந்துக்கிட்டு இருக்கான் அதிர்ஷ்டவசமாக அந்த நேரம் சாலையில் ஒரு வைக்கோல் வண்டி வந்து கொண்டிருந்தது அடுத்த வரி அடுத்ததிர்ஷ்டவசமாக அந்த வைக்கோலின் நடுவே ஒரு கடப்பாறை சொருகி இருந்தார்கள் அதிர்ஷ்டவசமாக இவன் அந்த கடப்பாரையில் விழவில்லை துரதிர்ஷ்டவசமாக அவன் வைக்கோலிலும் விழாமல் தரையில விழுந்து செத்து போட்டான் இந்த ஆளு இதை எழுதினவன் பிற்காலத்தில் பெரிய எழுத்தாளர் ஆயிட்டாராம் பெரிய இதாயே அப்படி வந்து சு சுபாவம் வந்து சின்ன வயசுலேயே தெரியும் யாராக இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் அது இந்த இப்போ நம்ம ஆசிரியர்களுக்கே சில சுபாவங்கள் உண்டு அது உங்களுக்கு உங்களுக்குலாம் தெரிஞ்ச விஷயமா இருக்கும் ஒவ்வொரு அவங்கவுங்க துறை சம்பந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட இதுதான் இருக்கும் அதாவது ஒரு ஒரு மூன்று பேராசிரியர்கள் ஒரு ஊருக்கு போனாங்க ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் இது மாதிரி பேசுறதுக்கு மூன்று துறை பேராசிரியர்கள் போனாங்க ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் ஒரு ஃபிசிக்ஸ் பேராசிரியர் ஒரு கணக்குவாத்தியார் மூணு பேரும் போனாங்க கணித பேராசிரியர் இது மாதிரி ஒரு விழாவில் பேசிவிட்டது பேசி முடித்ததும் கொண்டு போய் கெஸ்ட் ஹவுஸில் மூணு பேரையும் தங்க வச்சாங்க நாளைக்கு மறுநாள் அவங்க ஊருக்கு போகணும் இது மாதிரி விழாவில் கலந்துக்கிட்டு முடிஞ்சதும் கணித பேராசிரியருக்கு ஒரு ரூம் அந்த இவருக்கு அந்த ஃபிசிக்ஸ் பேராசிரியருக்கு ஒரு ரூமு உடற்பயிற்சி ஆசிரியருக்கு ஒரு ரூம் போட்டு கொடுத்தாச்சு இது மேல்நாட்டில் நடந்தது அதனால் என்னென்னா அவங்களுக்கு அந்த ஆதாரமெலாம் டப்பாவிலே வச்சுருக்கிறாங்க அந்த டப்பாவில் டின்னு ஃபுட்டுங்கிறாங்கல்ல அது மாதிரி டி டின்னில் அடைச்சி அவங்க அவங்க ரூமில் வேண்டிய ஆதாரமெல்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க கொடுத்து கொண்டு போய் விட்டு க வந்துட்டாங்க அந்த வந்துட்டு மறுநாள் காலையில் எழுந்திருச்சார் இந்த அந்த இந்த ஆர்கனைசர் அப்போ தான் அவருக்கு அப்படியே பதறி போயிட்டார் ராத்திரி அந்த மூணு பேராசிரியர்களுக்கும் மூணு டப்பாவில் உணவு கொடுத்தோம் ஆகாரம் அது திறக்கிறதுக்கான கருவியை கொடுக்காமல் வந்துட்டோம் திறக்கிறதுக்கு ஒரு பொருள் அது இல்லாமல் கொடுத்தா எப்படி அவங்க டப்பாவை திறந்தாங்களா சாப்பிட்டாங்களா என்னென்னு தெரியல அப்படின்னு ஒரு பதறி போய் விடிய விடிய விடிஞ்சதும் ஓடுறார் விழுந்து அடித்து அந்த இந்த வரவேற்ற ஓடி போய் முதல்ல அந்த உடற்பயிற்சி ஆசிரியர் கதவை ரூமை திறந்தா அவர் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காரு டப்பா திறந்து கிடக்கு சாப்பிட்ருக்காரு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காரு உடனே இவர் போய் தட்டி எழுப்பி எப்படி சார் அது அந்த டப்பாவை திறந்தீங்க அந்த இதை கொடுக்கலையே நாங்கள் உங்களுக்கு அப்படின்னு இது என்ன சார் உடல் பலம் தான் சார் முக்கியம் டப்பாவை பலம் ஓங்கி கீழே அடித்தான்னு திறந்துட்டுது அது என்ன பெரிய காரியம் அப்படின்னு சொல்லி உடற்பயிற்சி சாப்பிட்டு செஞ்சுட்டேன் இருக்கார் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி அடுத்த ரூமுக்கு ஓடிருக்கார் அங்கே ஃபிசிக்ஸ் வாத்தியார் உட்காந்துருக்கார் அவரும் அதே மாதிரி நிம்மதியாக தூங்கியிருக்காரு இது டப்பா திறந்து கிடக்கு போய் திறந்து எப்படி சார் திறந்தீங்க நீங்கள் டப்பாவே அப்படின்னா அது என்ன சார் எந்த இடத்துல ப்ரெஷர் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அந்த இடத்துல அடுத்ததான் திறந்துட்டது டப்பா அது எனக்கு நமக்கு டெக்னிக்கை வந்தது தானே அப்படின்னு அந்த திறந்து சாப்பிட்டேன்ட்டார் இவர் அப்பாடாக நிம்மதியாக போச்சு அடுத்தது கணக்குவாத்தியார் உங்களுக்கு ஒன்னார் அங்கே போனால் அவர் தூங்கவும் இல்லை டப்பாவும் திறக்கல மூடியே இருக்கு ஏ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கணக்கு ஏதோ ஒரு எழுதிட்டு இருக்காரு பேப்பரில் கணக்கு என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு ஒன்றும் இல்லை அசியூம் தி டப்பா இஸ் ஓபன் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டோம் மேற்கொண்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு சார் அப்படின்னாரோ இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுபாவங்கிறது அது இயல்பாக அமையுது ஆசிரியர்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அப்படி அமையிறது என்னோட படித்தவர்கள் இன்றைக்கி பல பேர் இப்போ ஒருத்தாவதாக சின்ன வயசில் ஒரு பையன் ஜானிக்கிராமல்னு ஒருத்த பக்கத்தில் என்ன பென்சிலாலேயே இருப்பான் இன்றைக்கி அவன் கும்பகோணத்தில் இன்றைக்கி பெரிய டாக்டர் எல்லாருக்கும் ஊசி போட்டுடுறான் அப்படி சின்ன வயசுலேயே சுபாவும் அவங்க யார் யார் எப்படி வருவாங்க அப்படின்னு தெரியும் அந்த அவங்களுடைய அந்த படிக்கும் பொழுதே அந்த இது தெரியும் என்னோடய படித்தவர்கள் நிறைய பேர் அது மாதிரி ஒவ்வொரு துறையில் வந்திருக்கிறாங்க சில பேர் வந்து இந்த நான் சொன்னது மாதிரி மேல்நாட்டில் ஒரு பெரிய பிரபலமான வக்கீல் அந்த வக்கீல் வந்து சின்ன சின்ன வயசு அவர்கிட்ட வாதாடுறதுக்கு எல்லோரும் பயப்படுவாங்களாம் அந்த வக்கீல் சின்ன வயசில் எப்படி இருந்தான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க அவர் பேட்டியில் அவங்க சின்ன சின்ன பையன் இவன் சின்ன வயசுலேயும் இப்போ வருங்காலத்தில் பெரிய ஆகிடும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க என்ன பண்ணான்னா அப்பா வந்து பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருக்கார் அம்மா சமயக்கட்டில் இருக்கிறாங்க இவன் பையன் அவன் ரூமில் ஏதோ பண்ணிகிட்ருக்கான் ஒரு பூனை வீல் வீல்னு கத்திக்கிட்டுருக்கு அம்மா க கதறிக்கிட்டு இருக்க ஒரு பூனை உடனே அம்மாவுக்கு புரிஞ்சு டேய் அந்த பூனை பூனை வாழை பிடிச்சி இழுக்காதரா அப்படின்னு கத்திட்டுருக்கு அந்த அம்மா பூனை வாழை பிடிச்சி இருக்காருன்னு ஆ ஆமாம் இங்கேயும் சில பேர் சில பூனைகள் இருக்கு அது வேலை யாரும் பிடிச்சி இழுத்துறாதீங்க அது பூனை வாழை பிடிச்சிருக்காருன்னு அந்த அம்மா கத்தியிருக்கு அப்பா அவன் சொன்னானா அம்மா நான் வந்து பூனை வாழை பிடிச்சி இழுக்கல பூனை தான் அது வாழை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்குன்றான் நான் இன்னும் பூனைக்கு இடைஞ்சல் பண்ணல பூனை தான் வாழை எழுத்துக்கிட்டு இருக்கேன் நான் அது வாழை எழுக்கலான் ஓடி போய் பார்த்துருக்குறாங்க அம்மாவும் அப்பாவும் பார்த்தா இவன் பூட்ஸு காலால் மெரிச்சுக்கிட்டு இருக்கான் பூனை வாழை எழுத்துக்கிட்டுருக்கு அவன் பிற்காலத்தில் பெரிய வக்கீல் ஆகிட்டான் அதாவது ஒரு தான் பேரில் தப்பு இல்லைங்கிறது மாதிரி பேசின மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்லிடு இப்படி அது சின்ன வயசுல அவங்கவுங்களுக்கு அந்த இது இருக்கும் சில பேருக்கு ஆராய்ச்சி விஞ்ஞான மனோபா வந்துடும் விஞ்ஞானம் சில பேர் சின்ன வயசுலேயே ஒருத்த மூஞ்சல் ஒருத்தன் ஒத்திட்டு இருப்பான் படி சின்ன ஆரம் இளம் வயசுலே ஒருத்த மூஞ்சல் ஒருத்தங்க இருப்பான் அவங்களெலாம் பிற்காலத்தில் சட்டசபைக்கு வரலாம் சட்டசபைக்கு வந்து பெரிய அவங்கவுங்க சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு துறையை தேர்ந்தெடுக்கணும் அதனால் இதில் எல்லாம் இப்போ உரியல் மாணவர்கள் தான் இருக்கிறாங்களா எல்லோரும் கலந்துருக்கிறாங்களான்னு தெரியல ஏன்னா நீங்கள் எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவர்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் இது இப்படிப்பட்ட ஒரு பெரிய நிறுவனத்தில் படித்தவங்களாம் இன்றைக்கி பெரிய பெரிய அளவில் இருக்கிறாங்க அதனுடைய ஒரு விழா கொண்டாடுதுன்னா அதெல்லாம் ரொம்ப மரியாதை மதிப்பாக உள்ளது என்னை பற்றி அறிமுகப்படுத்தின ஏதோ நான் பெரிய பெரிசா என்னை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னார் அவர் அவ்வளவு பெருமையாக சொன்னதுக்கு காரணம் என்னென்னா அவ்வளவு நானே எழுதி கொடுத்தது அது ஏன்னா வந்ததுமே ஒரு பேப்பரை கொடுத்து அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போகும்பொழுது ஒரு ரெண்டு பேப்பரை கொடுத்து உன்னை பற்றி எழுதிட்டு வான்னு சொல்லி கொடுத்து அனுப்பினார் உடனே எழுதிட்டு வந்து கொடுத்தா அப்படியே படித்தார் அவர் அது இவ்வளோ தூரம் விடாமல் சொல்லுவார்னு தெரிஞ்சுருந்தால் இன்னும் கூட எழுதி கொடுத்துருக்கலாம் கொஞ்சம் அது என்ன நம் அது அது அதில் வேற இவரை பற்றி அறிமுகப்படுத்துறதுக்கே இது அவசியம் இல்லை எல்லாருக்கும் தெரியும் இருந்தாலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அதை படிக்கிறது இது ஒரு சம்பிரதாயம் ஒரு கூப்பிடும்பொழுது ஒரு இதில் அதே போல் உட்காந்து பேசுகிறியா நின்றுட்டு பேசுகிறியான்னு வேற கேட்டாங்க அது எப்படி நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்களோ அப்படி சார் சாரியத்தில் என்ன அப்படின்னு ரெண்டும் இருந்தது உட்காந்து பேசுகிறேன் ஏன்னா இந்த பேச்சாளர்கள் கடவுளுக்கு தான் மூன்று கோலங்கள் சொல்லுவாங்க நின்ற கோலம் அமர்ந்த கோலம் கிடந்த கோலம் அப்படின்னு இந்த ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க நின்ற கோலத்தில் அருள் பண்ணுறவர் யார் திருப்பதி வெங்கடாஜலபதி எப்படி வைங்களேன் அமர்ந்த கோலம்னு பார்த்தா ஐயப்பசாமி அமர்ந்த கோலம் இதை தவிர கிடந்த கோலத்தில் அருள் பண்ணுற சாமி இருக்குது அது என்னென்னா ஸ்ரீரங்கம் பள்ளி கொண்ட பெருமாள் அது வந்து படுத்துருவோம் இப்படி மூன்று கோலத்தில் ஆண்டவன் கோலங்கள் உண்டு அது எதுக்கு சொல்கிறேன்னா அதே மாதிரி நம்ம ஊரில் பேச்சாளர்களுக்கும் மூன்று கோலங்கள் உண்டு அது நின்ற கோலத்தில் பேசுகிறவர்கள் அரசியல்வாதிகள் அவங்களுக்கு நின்னா தான் பேச்சு வரும் உட்காந்து பேச அமர்ந்த கோலத்தில் பேசுகிறவங்க ஆன்மீகவாதிகள் பேன் இப்போ நடமாடும் பல்கலைக்கழகம் நாவலர் நெடுஞ்செழின்னு இருந்தார் இல்லையா இங்கே இங்கே படித்தவர் அவர் வந்து ரேடியோவுக்கு பேச வந்தார் அமைச்சராக இருக்கும்பொழுது திருக்குறளுக்கு உரை எழுதினார் அப்போ நான் கூப்பிட்டு ரேடியோவில் அவரை பேட்டி எடுத்து பதிவு பண்ண வேண்டிய பொறுப்பு எனக்கு அவரை கூப்பிட்டுட்டு வந்து வரையில் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கோம் அது மாதிரி பதிவு பண்ணுறது போகிறேன் அப்படி போய் உட்கார வச்சா வானொலி நிலையத்தில் இப்படி தான் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம் உட்காந்து பேசினா தம்பி தமிழ் இங்கேவா நான் வந்து எனக்கு உட்காந்தா பேச்சு வராது நின்றுட்டே பேசிடுறேன் இந்த மைக்கை கொஞ்சம் தூக்கி வசதி வைனார் அப்புறம் அவர் உயரத்துக்கு மைக்கை தூக்கி வச்சு அப்புறம் பதிவு பண்ணோம் இது அவங்களுக்கு பழக்கத்தில் மேடையில் நடமாடும் பல்கலைக்கழகம் எதை வேணாலும் பேசுவார் உட்காந்தா கொஞ்சம் தயக்கம் வந்தது அது அரசியல் அப்படி அது ஆன்மீகவாதிகள் கிருபானந்த வாரியாரெலாம் கூப்பிட்றோம் வானொலி நிலையத்துக்கு அவரை உட்கார வச்சு தான் பதிவு பண்ணுவோம் அவரை வந்து நின்றுகிட்டே பேசுங்க சாரன் சொல்ல முடியாது அதனால் நின்ற கோலம் பேசுகிறவங்க அரசியல்வாதிகள் அமர்ந்த கோலத்தில் பேசுகிற பேச்சாளர்கள் ஆன்மீகவாதிகள் இதே மாதிரி கிடந்த கோலத்தில் பேசுகிறவங்களும் உண்டு நம்ம ஊரில் இந்த சாராயக்கடை வாசலில் பார்த்திங்கன்னா அவங்களெல்லாம் கிடந்த கோல பேச்சாளர்கள் இ நல்ல வேலையா என்னை வந்து நீ கிடந்த கோலத்தில் பேசுன்னு சொல்லாமே இங்கே ரெண்டு கோலத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க நின்ற கோலம் அமர்ந்த கோலம் இப்படி ஒரு படுக்கையை போட்டு வச்சுட்டா இங்கே வரக்கூடிய பேச்சாளர்கள் எது பிடிக்குதோ அப்படி பேசிகிட்டு இருக்கலாம் அது வசதி ஏன்னா இது ரொம்ப விரிவான ஒரு என்னமோ செவன்டி எம்எம் மாதிரி இருக்குன்னு சொன்னார் வரும்போது சொன்னாங்க அது உங்கள் அதுவும் இந்த துணைவேந்தர் ரொம்ப கலை நுணுக்கத்தோடு இதை பண்ணியிருக்கிறார் இன்னும் நிறைய வேலையெல்லாம் இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொன்னார்கள் இந்த பொறியியல் அது வந்து அந்த கலை நுணுக்கம் இன்னும் என்னென்ன வேலை இருக்குது நிறைய செஞ்சுருக்கேன் இது எல்லாமே இந்த பெருமை அவருக்கு தான் சொல்லி பெருமையாக சொன்னாங்க இது இப்படிப்பட்ட பெரிய காலில் ஒருத்தரை உட்கார வச்சா தான் என்னமோ வேறு ஆமாம் இதுக்கெல்லாம் ஒரு இருபது முப்பது பேர் வரிசையாக உட்காந்தா நல்லாயிருக்கும் ндә хал